எலோரியாவின் அழகிய கிராமம் இயற்கையின் மார்பில் நகர்ந்து சென்றது. மரகதக் காடுகள் மற்றும் திளைபடுபவளர்கள் சற்று நீண்டதிற்கு பாலோட்டமாயிருந்தனர். இந்த அற்புத சூழலில் வாழ்ந்த அவர்களின் மனிதர்கள் சாதாரண வாழ்க்கையை தவிர்த்துக் கொண்டு அசாதாரண சக்திகளால் பரம்பரையாக வாழ்ந்தனர். மேலும் அவர்கள் கற்பனைகளுடன் தேர்ந்தெடுத்த உணர்வுகளை உடையவர்கள் இங்கு அவர்கள் வாழ்வில் சந்தித்த சவால்களை சமாளித்தனர். எல்லோரியாவின் கிராம மக்கள் பழாலான மரபுகளை வகுத்து அணுகும் தொழில்களை தேர்ந்தெடுத்தனர். இருப்பினும் இயற்கையுடன் ஒற்றுமை செய்கின்றனர் என்பதைப் போல பிரகதி போகும் பொங்கும் நீருடன் பங்கு பெற்றனர். இந்த கிராமத்தில் அவர்களின் ஆற்றல்களை இழந்தவர்கள் கருணை மற்றும் துல்லியத்துடன் வேதனை மற்றும் மகிழ்ச்சி ஆகியவற்றை விடுவிக்கும் வழியில் மேம்படுத்தினர். கிராமம் தணிக்கும் மூச்சின் மூதில் ஒரே ஒரு பொது பற்று கொண்டது. அவற்றின் மறைமுக முரளும் விளையாட்டில் வெளியாட்கள் வாருங்கள் என்று ஏற்பாடு செய்து தங்களை பிடிக்க வேண்டியென குழு கிளம்பினர். அன்றாட வாழ்க்கையை விவிலியமும் நிர்வாகமும் பாதிக்கும் மந்திரங்கள் மூலம் எதிர்வினைகளை வலுக்கட்டாயமாக நடக்கும் எதிர்ப்புக்கு திண்மையை அனுபவிக்காமல் கிராமவாசிகள் தேவைப்பட்டது. அவர்கள் எதிராக தாங்கள் பயப்படுவதில் மறைந்து சென்றனர். இது வெறும் மறுபடியும் நம்பிக்கையை கொண்டது.